Hey guys, welcome back to FCC French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் சூப்பரான மஞ்சள் சோறு எப்படின்னு பார்ப்போம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. ரைஸ் குக்கரில் நான் கொஞ்சம் உண்டென தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் இதை வடித்து தான் காய்ச்ச போகிறோம். அப்போ தான் சோறு எல்லாம் குழையாமல் வரும். நான் இன்றைக்கு 1.5 கப் கீரி சம்பா எடுத்திருக்கிறேன். இதில் 3/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள். உங்களுக்கு கலர் கொஞ்சம் பிரைட்டாக வேணுமெண்டா கொஞ்சம் கூட 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். கொஞ்சம் சாதுவான கலர் காணுமெண்டா 3/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் கூட சேர்க்கலாம், பிரச்சனை இல்லை. இதில் கருவா, ஏலம், கராம்பு அதுகளெல்லாம் போடலாம். ஆனால் சோறுன்ற வாசனைக்கு எங்களுக்கு எப்போவுமே ரம்பையில் நல்ல வாசம் கொடுக்கும். அதால் ரம்பையில் மட்டும் சேர்த்துருக்கிறேன். ஒரு கேரட், 5 பீன்ஸ் இவ்வளோதையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துருக்கேன். பட் உப்பு வீடியோவில் கிளிக் ஆகையில் உப்பு சேர்த்துட்டு நான் வேக வச்சிருக்கிறேன். இது ஒரு 90 வீதத்துக்கு மேலே வெந்துட்டுது, நல்லா மசிஞ்சு வெந்துட்டுது. வெந்த உடனே வடிச்சிட்டு நீங்கள் குக்கர்லேயே விட்டிங்கன்னா அப்படியே தம்மாகி கீழே உள்ள அரிசியெல்லாம் அடிப்பிடிச்சிடும். அதாவது பாத்திரத்தோட அடிப்பிடிச்சிடும் மட்டும் கருகாது, பாத்திரத்தோட ஒட்டிடும். அதால் அதிகமாக தண்ணி விட்டு வடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அது ஹெல்த்தியும் கூட. சும்மா தம்மா உவிச்சு சாப்பிட்றத விட அரிசி உவிச்சு சாப்பிட்றது அவ்வளோ வயிற்றுக்கு நல்லம் இல்லை. இப்படி சாப்பிட்ற வடித்து சாப்பிட்றது தான் வயிற்றுக்கு நல்லம். இப்படி வடிச்சிட்டு வார்மில் விடுங்கோ, எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாமே எவாப்ரேட் ஆகிரும். கடைசியாக நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவா, கராம்பு, கஜு இதுகெல்லாம் கூட பொரிச்சு சேர்க்கிறாண்டா கூட சேர்க்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நான் அப்படி சேர்க்கையில் நான் மேலே கொஞ்சம் வெங்காயத்தாள் மட்டும் சேர்த்துருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இறால் நான் பொரிம்பாக பொரிச்சேன், அதையும் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.